அடுத்து இந்த அசல் என்ற சொல்லினூடாக நாங்கள் விளங்குற இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. நாங்கள் இந்த அசல் என்ற சொற்பிரயோகத்தை பல சமயங்கள்ல தலீல் என்ற கருத்துல பயன்படுத்துகின்றோம். அதுக்கான ஆதாரம் என்று சொல்கின்ற ஒரு கருத்துல நாங்க பயன்படுத்துகின்றோம். இந்த ஐந்து அம்சங்களும் ஷரியத்துல நாங்க சொல்லுவோம். மிச்சம் தெளிவாக ஆதாரபூர்வமாக இவைதான் நாங்க அடையப்பெற வேண்டிய முக்கியமான இலக்குகள். அதை வந்து நாங்க தரூரி என்று சொல்லுவோம், குல்லி என்று சொல்லுவோம், அசல் என்று சொல்லுவோம், அர்கான் என்று சொல்லுவோம். இப்படி அதற்குரிய அந்த முக்கியத்துவத்தை பல வகையில கொடுத்து வச்சிருக்கிறோம். அந்த வகையில இந்த குறிப்பிட்ட விஷயத்தை வந்து நாங்க ஒரு இஸ்தின்பாத்தின் போது ஆதாரமாக கொள்ளேலுமா? உசூல் ஹம்சா என்று சொல்ற நேரத்துல இது ஒரு தலீலும் தான். நாங்க ஒரு புதிய இஜ்திஹாதுக்கு போகின்ற நேரத்துல இது பாதுகாக்கப்படுகிறதுவா இல்லையா என்று சொல்கின்ற ஒரு விஷயத்தையும் நாங்க அங்க அந்த மசாலாவில் நாங்க பார்க்க போறோம். அதாவது இது ஒரு இஸ்தின்பாத்துக்கான ஒரு தலீலாக கூட இது அமையும். இப்ப நாங்க ஒரு குறித்த ஒரு மசாலாவை நாங்க பேசுறோம், அது தீனை பாதுகாக்கிறதா இல்லையா, அல்லது உயிரை பாதுகாக்கிறதா இல்லையா? உயிரை பாதுகாக்கிறதாக இருந்தா அதை நாங்க அனுமதிக்க முடியும். உயிரை பாதுகாக்கல, எனவே நாங்க அதை அனுமதிக்கிறதுக்கு இயலாது என்று சொல்ற புதிய இஜ்திஹாதின் போது, ஒரு இஸ்தின்பாத்தின் போது ஒரு தலீல் ஷரஇயாக ஒரு தலீலாக பயன்படுத்துவதற்கும் அதை முடியும் என்று சொல்கின்ற அந்த கருத்தை குறிக்கிறது. நாங்க இந்த உசூல் அல் ஹம்சா என்று சொல்கின்ற அந்த பிரயோகத்தை நாங்க பயன்படுத்துகின்ற நேரத்தில்.